ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்கா தாக்குதலை தொடர்ந்து அவசர நிலைகளை சமாளிக்க குவைத் மற்றும் பஹ்ரைன் தயாராகி வருகிறது. குவைத் மற்றும் பஹ்ரைனில் அமெரிக்கா ராணுவ தளங்கள் அமைந்துள்ளதால் இரு நாடுகளும் உசார் நிலையில் உள்ளது. அமெரிக்கா ராணுவ தளங்கள் மீதான தாக்குதல் குறித்து ஈரானின் எச்சரிக்கை பிராந்தியத்தில் கவலையை அதிகரித்துள்ளது. தற்போது ஈரான் இஸ்ரேல் போர் நாடுகளின் எல்லைகளுக்கு பரவுவதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு எந்த ஒரு அவசரகால சூழ்நிலைகளையும் சமாளிக்க குவைத் மற்றும் பஹ்ரைன் முழுமையாக தயாராக உள்ளது. இரு நாடுகளும் தங்களின் நாடுகளுக்கும் அவர்களின் மக்களுக்கும் பாதுகாப்பிற்காக அனைத்து பகுதிகளிலும் அவசரகால திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. பஹ்ரைன் அமெரிக்கா கடற்படையின் 5வது கடற்படையின் தலைமையகமாகும். குவைத்தில் பல அமெரிக்கா ராணுவ தளங்களும் உள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்கா தாக்குதலுக்கு பிறகு குவைத் அரசு அமைச்சக வளாகங்களில் தங்குமிடங்களை அமைத்து அவசர நிலைகளை சமாளிக்க தயாராக இருப்பதாக குவைத்தின் ராணுவம் கூறியுள்ளது. பஹ்ரைன் தனது குடிமக்களை முக்கிய சாலைகளில் பயணிப்பதை முடிந்தவரை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. அதிகாரிகள் சாலையை திறமையாக பயன்படுத்த அனுமதிப்பதும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதும் இந்த உத்தரவின் கீழ் அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. இன்று முதல் பஹ்ரைனில் அரசு ஊழியர்கள் 70% பேர் வீட்டிலிருந்து வேலை செய்யும் வசதியையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. அவசரகால சூழ்நிலைகளை சமாளிக்க போதிய திட்டங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 33 தங்குமிடங்களை அமைக்க பஹ்ரைன் அரசு அறிவுறுத்தியுள்ளது.